இந்த காட்சியை பாருங்களேன். நாமளும் இந்த ஆன்லைன் ரம்மி, அந்த கேம் இந்த கேம்னு சொல்லிட்டு பல மோசடிகள் நடக்குது. நீங்க தயவு செய்து மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க இதுல யாரும் வந்து தலையிடாதீங்க. பெரும் பணக்காரவங்க எல்லாரும் டைம் பாஸுக்கு விளையாடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பணம் போகிறது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஆகாது. ஆனால் நம்ம அன்னாடங்காட்சியாக இருக்கும்பொழுது நம்ம அதில் மூழ்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய அளவில் பறிபோகும் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் போட்டோம். அதில் ரம்மி கேமில் விட்டவங்க வந்து பணம் போனது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கண் பார்வையும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மிகுந்த வருத்தத்தை தெரிவிச்சிருந்தாங்க நம்மளுடைய வீடியோவில் கமெண்டில். ஆனால் அதே மாதிரி இந்த பசங்களை பாருங்களேன், எவ்வளோ ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவை வந்து அசால்ட்டாக போட்டிருக்காங்க பாருங்க.
இன்னும் ரெண்டு காரு இதெல்லாம் வாங்கியாச்சு காய்ஸ். ஆமாங்க காய்ஸ், ஆமாங்க காய்ஸ். இதெல்லாம் எப்படி தானே வாங்குனீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கிட்டே ஒரு கேமை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லிக்கணும் வருவாங்க. அதெல்லாம் நம்பிடாதீங்க. உழைச்சா மட்டும் தான் காய்ஸ் சாப்பாடு. கேமை கண்டுபிடிச்ச காரன் மூளைக்காரன் காய்ஸ். ஏன்னா அவன் காசு நம்மளுக்கு கொடுக்க மாட்டான், நம்மளுக்கிட்ட இருந்தா அவன் எடுக்க பார்ப்பான். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாதிரி ரம்மிலாம் விட்டு தான் போகாதீங்க. சேஃப்டி முக்கியம் பிகிலு. உழைப்பே உயர்வு. Thank you.
10,000 ரூபா 5,000 ரூபா கொடுத்தா கூட நீங்கள் இதை வாங்குங்க அதை வாங்குங்க இந்த கேமை விளையாடுங்கன்னு சொல்கிறவங்க மத்தியில் இந்த சின்ன வயசில் எவ்வளவு ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதுவும் இல்லாமல் இந்த பசங்களுடைய குஞ்ச அளவு மூளை இருந்தால் கூட இந்த மாதிரி ஆன்லைன் ரம்மியில் மூழ்கி நாசமாகிற பல நாசக்காரர்கள் கொஞ்சமாவது திருந்திருப்பாங்கல்ல.